டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு வேற இல்லை.
இல்ல, பிரச்சனை இருக்கிற இடங்களை முடிவெடுக்காட்டியும் பரவாயில்ல, கேபிசியோட சேர்க்க சேர்த்து போட்டு நில அளவு திணைக்களம் போடலாம் தானே வந்து. இல்ல, லெட்டர் போட்டு டிஎஸ்ஆல போட்டிருக்கு வந்து இதுக்கு சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அதுக்கு ரிப்ளை ஒன்றும் இது வரைக்கும் வேற இல்லை. ரிமைண்டர் போட்டு.
இல்ல, அது மிக விரைவாக அடுத்த டிசிசி வரையும் இருக்கலாது. இப்ப நீங்க நாங்களும் டிரெக்டா கண்டக்ட் பண்றோம் வந்து சேர்மன் மீது ஒரு தரம் பாருங்க. ஏன்னா இது வந்து இப்ப ஏற்கனவே இருந்த இடங்கள்ல வரைபடத்தில் இருந்த இடங்களை வந்து இப்ப கேபிசியோட சேர்த்து வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் போட்டு கொடுக்கல. அது வந்து
நாங்கள் வரைபடங்கள் தயாரிக்கவில்லை, பழைய தகவல்கள் அடிப்படையில் தான் செய்வோம்.
இல்ல, அது வந்து நீங்க டிஎஸ் ஆஃபீஸோட டிஸ்கஸ் பண்ணிருக்கணுமே வந்து. டிஎஸ் ஆஃபீஸோட டிஎஸோட டிஸ்கஸ் பண்ணாம சர்வே டிபார்ட்மெண்ட் தனியே இல்ல, ஜிஎஸோட டிஸ்கஸ் பண்ணியிருந்தாலும் ஹெட் ஆஃப் the department இங்க இதுக்கு டிஎஸ் தானே வந்து. இல்ல, உடனடியாக அதை பார்த்து முடிவுக்கு உடனடியாக கொண்டு வரப்படணும் வந்து. இப்ப நீங்க ஜிஎஸோட மட்டும் டிஸ்கஸ் பண்ணினதுன்னு எனக்கு சொல்லல. அது வந்து இங்க டிஎஸ் வந்து லெட்டர் போட்டிருக்கிறா வந்து டிஎஸோட டிஸ்கஸ் பண்ண பாட்டு படல வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் அந்த விருப்பத்துக்கு வந்து நில அளவை இதை செய்து எல்லையை வந்து மாற்றி அமைக்கல. அது வந்து இதோ நீங்க எனக்கு டிஎஸ் அந்த கொப்பி ஒன்று தாங்க வந்து இது மிக விரைவாக இந்த இது வந்து விளக்கம் தரப்படணும் வந்து என்ன நடந்தது. வாழைச்சேனைக்குரிய சில இடங்கள் வந்து இப்ப கேபிசியோட சேர்க்கப்பட்டு ஏதாவது வரைபடங்கள் அது இதுகள்
அது வெப்சைட்ல பிஎன் பகுதி செய்யப்பட்டது.
ஆ
சில சில இடங்கள் முடிவெடுக்கப்படாத இடங்களை சில இடங்களை காட்டியிருக்கோம்.
அது அது இப்ப வாழைச்சேனைக்குரியது கேபிசியோட காட்டுறதுக்கு நில அளவை திணைக்களமா கொடுத்தது அந்த டீட்டெயில் அது என்ன மாதிரி செய்யப்பட்டது?
வந்து
ஆ
எடுத்த இடத்துல ஏதாவது பகுதியில வந்து.
அது மற்றது இப்ப வாழைச்சேனை ஹாஸ்பிட்டல் தரம் ஏயில இருந்தாலும் பேஸ் ஹாஸ்பிட்டல் அது ப்ரொவின்சியல் மாகாண சபைக்குள்ள இருக்கு. மொத்தமாகவே வந்து நாட்டுல இப்ப இதுக்காகத்தான் இந்த கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள். முதலாவது விடயம் போதிய அதிகாரம் போதிய ஒதுக்கீடு மாகாண சபைகளுக்கு இருக்கான்னா முதலாவது இல்லை. அதெல்லாம் பிரச்சனை, நம்முடைய இனப்பிரச்சனை தொடங்கினது அது. ரெண்டாவது ரீஜனல் டிஸ்பரிட்டி. இப்ப இதுல மட்டுமன்று இல்ல, நேஷனல் ஹாஸ்பிட்டல் எடுத்தா எத்தனையோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, எத்தனையோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் வந்து. இப்ப கடந்த காலங்கள்ல வடகிழக்குல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான வசதிகள் ஒதுக்கப்பட்டதாண்டா உண்மையா இல்ல வந்து. இப்ப நிறைய விஷயங்கள் இப்ப நாங்க எங்களால செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க உங்களோட ப்ரொபோசல் தான் தாங்க, நாங்க இது.